அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 88. ஒரு மனிதனுடைய உறுதி எப்போதெல்லாம் குலைந்து போகும், அவன் மன உறுதியை குலைய செய்கிற நேரம் எது என்று சொல்லுகிற செய்யுள். பிணி தன்னை தின்னுங்கால் தான் வருந்துமாறும், தனிவு இல் பெருங்கூற்று உயிர் உண்ணுமாறும், பிணை செல்வம் மாண்பு இன்று இயங்கல் இம்மூன்றும் புனையில் நிலை கலக்குமாறு. ஒருவன் நோயால் துன்பப்படுகிற பொழுது என்னதான் மன உறுதி கொண்டவனாக இருந்தாலும் அவனுடைய மன உறுதி குலையுமாறு செய்யக்கூடியது நோய்கள். அதே போல மரணகாலம் என்பது எல்லா உயிர்களுக்கும் ஒரு பயத்தை கொடுத்து மன உறுதியை குலைக்கச் செய்யும். தான் பார்த்து சேர்த்து செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வமானது இழந்து அவன் தவிக்கிற பொழுது எப்பேற்பட்ட மணி வலிமை உடையவனாக இருந்தாலும் மனம் கலங்கித்தான் போவான் இழந்த செல்வத்தை நினைத்து. ஆக ஒரு மனிதனுக்கு நோய் வருகிற போது, இறுதி காலம் நெருங்குகிற போது, செல்வம் அழிந்த போது மன உறுதி என்பது குலையத்தான் செய்யும் என்று சொல்லுகிற செய்யுள். அந்த காலத்தில் மன உறுதி குன்றாமல் இருப்பானாக அவன் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவனாய் இருப்பான். ஆனால் இந்த மூன்றும் கண்டிப்பாக ஒருவனுடைய மன உறுதியை குலையச் செய்யும் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். பிணி தன்னை தின்னுங்கால் தான் வருந்துமாறும், தனிவு இல் பெருங்கூற்று உயிர் உண்ணுமாறும், பிணை செல்வம் மாண்பு இன்று இயங்கல் இம்மூன்றும் புனையில் நிலை கலக்குமாறு. நன்றி, வணக்கம்.